அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது விழா நம்ம கடைசியிலே வந்துவிட்டோம். வர ஜும்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது விழா, சனிக்கிழமை ஊர்வலம். அப்படிப்பட்ட சிறப்பான மஜ்லிஸுகளில், சிறப்பான சலவாத்து மஜ்லிஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பிலையும் பாசத்திலையும் அவங்களுக்காக வேண்டி நம்ம அதை எதையும் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மௌலூத் ஓதக்கூடிய மௌலூது அல்லாஹ் இறைவன் மௌலூத் ஓதுறான். அதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் கடைசி வரையும் வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த மாதத்துடைய பரக்கத்து கொண்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானா. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனீதும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد في كل لحمة ونفس بعدد كل معلوم لك وكما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்பொழியோருமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்து தருவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது விழா நம்மெல்லாம் தயாராக ஆகிக்கொண்டோம். அந்த நாட்களிலே நம்ம அதிக அதிகம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அவனுடைய செய்யக்கூடிய அமல், எந்த அமலும் அவன் சொல்லப்படலை. நான் செய்கிறேன் நீங்கள் செய்யுங்க, தொழுகிறேன் நான் தொழுகிறேன் நீங்கள் தொழுகுங்க, ஜக்காத்து நான் கொடுக்குறேன் நீங்கள் கொடுங்க, ஹஜ்ஜு நான் செய்கிறேன் நீங்கள் செய்ய சொல்ல. இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, நானும் என்னுடைய மலக்குமார்கள் நபி மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாசகம், ஒரு மௌலூது அல்லாஹ் எதை ஓதுகிறான்னு சொன்னால் இதுதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மௌலூது.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்த கடமைகளையும் நாங்கள் செய்கிறோம் நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லாமல் இந்த சலவாத் என்று சொல்லக்கூடிய மௌலூது மௌலிது அல்லாஹ் ஓதுகின்றான், மலக்குமார்கள் ஓதுகின்றார்கள், மூமின்களை நீங்களும் ஓதுங்க. ஏராளமான வசனங்கள் இருக்குது. அடுத்து நம்ம உதாரணத்துக்கு ஒன்று நான் பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அடுத்த மௌ மௌலூது ஓதக்கூடிய வசனம், லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இது அல்லாஹ்வுடைய மௌலித், அல்லாஹ் ஓதுகின்ற மௌலித், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை மட்டும் சொல்லக்கூடிய வசனம். மேலே பார்த்தது மாதிரி உங்களிருந்து ஒரு நபி நம்ம தூதராக கொண்டு வந்தோம். அவங்க ஹரீசும் அலைக்கும் ஹரீசும் அலைக்கும் பில் மோமின் மீது அவங்க பேராசையுடையவங்களாக இருப்பாங்க. அதிக அதிகம் அமல் செய்வதில் பேராசை கொள்ளக்கூடியவங்களாக அந்த நபி இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? ரவூஃபுர் ரஹீம், இரக்கம் உள்ளவங்க, கிருபை உள்ளவங்களாக இருப்பாங்க. இது அல்லாஹ்வுடைய இஸ்மு. அல்லாஹுடைய இஸ்மு தொண்ணூத்தொன்பது இஸ்முல நம்ம ஓதக்கூடிய கஃபூர், ரஹீம், மலிக்குல் முல்கு, துல் ஜலாலி வல்லிக்ராம் சொல்லக்கூடிய அந்த இஸ்மை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கான். நம்ம புரியறதுல புரிஞ்சுக்கணும். அந்த கஃபாருல் ஹத்தாயா, நபியே நீங்கள் பாவங்களை மன்னிக்கூடியவங்களா இருக்கிறீங்க நம்ம சொல்லக்கூடிய அந்த வாசகம். வஃபூருன்னு சொன்னால் அந்த வஃபூரு மௌலூதில் பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அல்லாஹுடைய மன்னிப்பு ஏது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு ஏது, அல்லாஹ் அல்லாஹுடைய ரவூஃப் ஏது, அந்த தன்மை ஏது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரக்கமான தன்மை ஏது என்று நம்மெல்லாம் வித்தியாசப்படுத்தி நம்ம பார்க்கக்கூடியவங்களா அல்லாஹ் அறிவு நம்ம கொடுத்துருக்கிறான். புத்தியை விளக்க சக்தி அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் மன்னிப்பான்னு சொன்னால் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நூறு தொண்ணூத்தொன்பது கொலை செஞ்சு கேட்கின்ற பொழுது அவர் உனக்கெல்லாம் நீ மிகப்பெரிய பாவி, ஒரு கொலை செஞ்சாலே நரகம், தொண்ணூத்தொன்பது கொலை நீ செஞ்சு வந்துட்டு எனக்கு அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா என்று சொல்கிறாயே அப்படின்னு சொன்ன உடனே ஆ நான் உடனே கொலை பண்ணிடுறேன், நூறு ஆயிடுச்சு, நூறு கொலை செஞ்சு விட்டு அல்லாஹ் எனக்கு மன்னிக்க மாட்டானா என்று அந்த பாவி ஓடிக்கொண்டே செல்கின்ற பொழுது இறுதியிலே அவங்க அந்த மன்னி மன்னித்து இறக்கப்படுற மலக்குமார்கள் கணக்கிட்டு பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அந்த மன்னிப்பு பக்கம் நெருங்கி வந்தனுடைய அளவு அதிகமானதுனால அல்லாஹ் மன்னிச்சு விட்டான். அல்லாஹ் வஃபூர், இன்னல்லாஹ் வஃபூர் ரஹீம். இது அல்லாஹ்வுடைய மன்னிப்பு. பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஃபாருல் ஹத்தாயா, நபியை நீங்க பாவம் மன்னிக்கிறீங்கன்னு சொன்னா ஃபத்தஹு மக்காவுடைய பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மத்த மக்கால மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்ற பொழுது அங்க வந்து அனைவர்களுக்கும் மன்னி உங்களை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பட்டவங்க மக்கா? சொந்த ஊரிலிருந்து விரட்டப்பட்டவங்க மக்காவாசிகள் விரட்டப்பட்டாங்க அந்த அந்த காஃபிர்கள்.
குடும்பத்தை விட்டு விட்டு, வியாபாரத்தை விட்டு விட்டு, அவங்க உயிரையே கொலை செய்ய துரத்தி விட்டு, சவுர் குகையில் தங்கி எவ்வளோ சிரமப்பட்டு அங்கே மக்காவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. எவ்வளோ ஆத்திரப்படணும், எவ்வளோ கோவப்படணும். நம்மெல்லாம் கண்டதண்டமாக வெட்டி போடுவோம் அந்த எதிரியை பார்த்தோம். அப்போ அவங்க வந்து மக்கா ஃபத்தக மக்கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுக்கு அனைவர்களுக்கும் நான் மன்னித்து விட்டேன் என்று மன்னிப்பு கொடுக்கக்கூடிய அந்த மன்னிப்பு தான் அந்த கஃபாருல் ஹத்தாயா. நம்ம புரிஞ்சுக்கணும். புரிகிறதெல்லாம் விஷயம் இருக்குது. மௌலூதில் எந்த சிறுக்கும் கிடையாது, எந்த விதமான வழிகேடும் கிடையாது. அழகான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஓதுகின்ற குர்ஆன் ஆயத்துடைய அது ஒரு வழக்கம்தான் ஸலவாத்து தான் மௌலூது. அதான் நம்ம ஓதிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மௌலூது தான் குர்ஆனில் அல்லாஹ் ஏராளமான வசனங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அர்சல்னாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், இதெல்லாம் மௌலூது அல்லாஹ் வர்ணிக்கப்பட்டது. ஒரு ரஹ்மத்தாகவே நம்ம உங்களை நம்ம அருளிக்கிறோம். என்ன காலா ஹுல்கு நாதி நற்குணத்திலேயே உங்களை நம்ம வந்து நாம் உலகத்தில் நம்ம உங்களை உங்களை அனுப்பியிருக்கிறோம். இதெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானத்துடைய மௌலூது. மௌலூதுனா புகழ்வது, நபி மீது புகழ்வது. இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, இது மாதிரி ஸலவாத்து நானும் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள், நீங்களும் சொல்லுங்கள், மூமின்களும் நீங்களும் சொல்லுங்கள். அப்போ அலா அல்லாஹுடைய மௌலூது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல வசனங்களை சொல்லி நம்ம அந்த மௌலூதுகளை ஓதுகிறோம். விளக்கங்களை நம்ம சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா புரியக்கூடிய தன்மை எல்லோருக்கும் வழங்கி அனைவர்களும் வரக்கூடிய மீலாது நபி விழாவில் கலந்து கொண்டு ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தர வேண்டும். நம்மளாம் சனிக்கிழமை ஆறாம் தேதி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து திருப்பூரில் கோலாகலமாக ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது ஊர்வல விழா நடத்துகின்றோம். அது உம்ரா டோக்கன்கள் வழங்கப்படுகிறது. குலுக்கி வரக்கூடியவங்களை உம்ராக்கு அவங்கள அழைக்கப்பட்டு அவங்கள அந்த சிறப்பான அந்த உம்ரா பயணத்தை அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அழைக்கப்பட்டு அவங்கள உம்ராவுக்கு அழைத்து செல்லப்பட்டு அந்த உம்ரா பயணத்தை அவங்களுக்கு மேற்கொள்ள கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? திருப்பூர் மக்கள் அங்கங்கே ஊர்களை தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில், உலகமெங்கும் மஜ்லிஸ்கள் நடக்குது. ஒவ்வொரு இடத்துல ஒரு வித்தியாசமாக பண்ணுகின்றார்கள். நாமும் ஒரு வித்தியாசமாக பல வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறோம். அழகான முறையில் எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் மக்கள் கூடுகின்றார்கள். எல்லோரும் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி, இரவு மத்தியான உணவுகளை வழங்கி, அது மாதிரி உம்ரா டோக்கனை குலுக்கி எடுக்கப்பட்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டு சிறப்பான முறையிலே கொண்டாடக்கூடிய அந்த மீலாது நபி ஊர்வலத்தில் நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? நல்லா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடித்த வன்மையான ஆடைகளில் புத்தாடைகளை அணிந்து சிறப்பான முறையில் அந்த விழாவை நம்ம கொண்டாட வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபுக்கு நான் செல்கின்ற பொழுது உம்ரா போகக்கூடியவங்களாம் சொல்லுவாங்க, புது ஆடைகள் தனியாக கொண்டு வர சொல்லுவாங்க. வெள்ளையான வெள்ளை வேட்டி, வெள்ளை ஜிப்பா, வெள்ளை ஷர்ட்டு, வெண்மையை கொண்டு வந்து புது புத்த ஆடைகளை அணிந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரவுதா ஷரீஃபுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி என்று ஸலாத்து சலாமு நம்ம சொல்லுகின்ற அந்த சிறப்பை அடைவதற்காக வேண்டி, உம்ராவுடைய சிறப்பு நம்ம அந்த டோக்கன் கிடைப்பதற்காக வேண்டி, அந்த பாக்கியம் கிடைப்பதற்காக நம்ம என்ன செய்யணும், மதித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மீலாது ஊர்வலத்தில் எல்லோரும் அந்த வெண்மையான ஆடைகளை அணிந்து, புத்தாடைகளை அணிந்து, அத்தர்களை பூசி கோலாகலமாக அழகான முறையிலே அந்த செல்லக்கூடிய அந்த ஊர்வலத்தில் நம்ம சொல்லக்கூடிய செலவாத்துங்க என்ன செலவாத்து முன் முன் இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். செலவாத்து நஃபசியா வயிற்றுகளை படிக்கலாம், குழந்தைகள்லாம் வயிற்றுகளை படித்து வருவாங்க. நம்ம சும்மா வரக்கூடியவங்க என்ன செய்யணும், இந்த சலாத்து நஃப நஃபசியா சொல்லக்கூடிய ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய அந்த செலவாத்து. அந்த செலவாத்து என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதன் வ அலா ஆலி சய்யிதனா முஹம்மதன் ஃபீ குல்லி லஹமத்தும் வ நஃபஸின் பி அததி குல்லி மஅலூமன் லக்கு. அல்லாஹுவே, என்ன பொருள்? அல்லாஹுவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாந்தி சமாதானம் குடும்பத்தார் எல்லோருக்கும் நீ வழங்குவாயாக. ஃபீ குல்லி லஹமத்தும் வ நஃபஸின், ஒவ்வொரு மூச்சாக, அதாவது பி அததி குல்லி மஅலூமலுக்கு எவ்வளோ விஷயங்கள் உனக்கு தெரியுமோ அந்த விஷயத்துடைய அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் சாந்தி சமாதானத்தை ரஹ்மத்தை வழங்குவாயாக. சிந்திச்சு பாருங்க, அல்லாஹுடைய எவ்வளோ விளக்கங்கள் ஞானங்கள் இருக்குமோ அந்த அளவுக்கு அல்லாஹுடைய ஞானத்தை குறிப்பிட்டு அளந்து கொள்ள முடியுமா? கடல் தண்ணியை அளந்து கொள்ளலாம், கடல் தண்ணியை அளந்து விட முடியும், அதுவும் முடியாது தான். அதை விட ஒரு அற்புதமானது அல்லாஹுடைய ஞானங்கள் அள அளந்து விட முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வே உனக்கு எவ்வளோ ஞானங்கள் இருக்குதோ, அறிவு இருக்குதோ, அதை விட அதிகமாக நபி மீது நீ புகழ்ந்து கொண்டே இருப்பாயாக, ரஹ்மத்து பொழிந்து கொண்டே இருப்பாய். அந்த சலவாத்து சலாத்து நஃபசியா சொல்லுவாங்க. ஒவ்வொரு மூச்சுக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய செலவாத்து. அதிகமாக ஓதுங்க, சின்ன செலவாத்தா ஏராளமான சிறப்புகள், ஏராளமான நன்மைகள் இருக்கக்கூடிய சிறப்புகள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வரக்கூடிய மீலாது நபி ஊர்வலத்திலேயும் கடைசி மௌலூதிலேயும் கலந்து கொண்டு சிறப்பித்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் தரிசிக்கக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி, பாவமெல்லாம் மன்னித்து, உலகத்துடைய எல்லா கவலைகளும் போக்கி, நோய்களாக நீ அப்புறப்படுத்து, உலக மக்களை ஒன்றுபடுத்தி சாந்தி சமாதானம், இந்தியாவில் நீதமான ஆட்சி, பலஸ்தீன் மக்களுக்கு நீதமான ஆட்சி, உலக அளவிலே சாந்தி சமாதானம். அது மாதிரி அமெரிக்காவிலே வரி வரி இருந்து வரி போடப்பட்டிருக்குது, பின்னலாடையினுடைய வரி எச்சாயப்பட்டிருக்குது, அதையெல்லாம் குறைக்கப்பட்டு வியாபாரங்களில் குறிப்பாக எக்ஸ்போர்ட் கம்பெனிகளில் திருப்பூர் மக்களுக்கு அல்லாஹ் இந்த மௌலூது ஊர்வலம் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அளிப்பாய் ரஹ்மானே. எல்லா பாவங்களையும் மன்னித்து எங்களுடைய வியாபாரங்களை பரக்கத்தாக்கி நல்ல செழிப்பான எல்லா மக்களையும் வந்து வாழ வைக்கக்கூடிய ஊர் என்று பேருக்கு போன சிறப்பான அந்த திருப்பூர் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ அழகான பரக்கத்தை கொடுத்து நிம்மதியை கொடுத்து அப்படியே ஒரு கொரோனா அது மாதிரி போனோம், அது மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் மாற்றங்கள், அது மாதிரி ஒவ்வொரு கட்டங்கட்டமாக வந்து வியாபாரங்களில் ஒரு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த திருப்பூர் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ பரக்கத்தான ஒரு வியாபாரத்தை கொடுப்பாய். அந்த மௌலூது ஷரீஃபுடைய பரக்கத்தை கொண்டு ஊர்களில் நல்ல செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி ஆரோக்கியம் பெற்று நல்ல ஒரு தமிழ்நாட்டிலேயே.